ஏரின் உழார் உழவர் புயலென்னும் வாரி வழங்குன்றிக்கால். ஏரின் உழார் உழவர் புயலென்னும் வாரி வழங்குன்றிக்கால். இந்த இடத்துல குன்றிய கால் வருகிறது, யாங்கிற எழுத்து குறைந்து வந்து குன்றிக்கால் வந்திருக்கிறது. ஏரின் உழார் உழவர், உழவர்னா உழவு தொழில் செய்பவர்கள். ஏரின் உழார், ஏர்னா கலப்பை, கலப்பையை கொண்டு உழுவாங்க. ஆனா உழார்னா உழவு தொழிலை செய்யலையாம், கலப்பையை கொண்டு உழலையாம். ஏன் உழலைன்னா புயல் என்னும், புயல்னா மழை, மழை என்னும் வாரி வழங்குன்றிக்கால். வாரினுங்கிறது வருவாய் குறையுது. வளம் குன்றி, வளம்னா பயன், பயன் குறைந்திருப்பதனால அப்படின்னா மழை பெய்யாததுனால உழவர்கள் உழவு தொழிலே செய்யலையா. மழை பெய்தாதான் பூமி நனைஞ்சிருக்கும், அப்பதான் கலப்பையை கொண்டு உழ முடியும். முன்ன உழும்போது மண்ணு கீழ் மண்ணு மேல மண்ணு உருளும் போது அதுல விதைப்பாங்க. விதைக்கும் போது நல்லா செடி செழிப்பா வளரும். உழாத்தனால, மழை பெய்யாதனால உழவர்கள் உழவு தொழிலே செய்யலேன்னு இருக்காங்க. பொருள், ஏர்னா கலப்பை, உழார்ங்கிறது உழுதலை செய்யார், உழவர் உழவு தொழில் செய்பவர், புயல் மழை, வாரி வருவாய், குன்றிக்கால்ங்கிறது குறைந்து நின்றது. விளக்கம், மழை இல்லாவிட்டால் உணவுப் பொருட்களை உண்டாக்கும் உழவர்கள் ஏர்கொண்டு நிலத்தை உழ முடியாது. பசிக்கு காரணம் உணவு இல்லாமை, உணவு இல்லாமைக்கு காரணம் மழையின்மை.